வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனை காவே பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. கொடிய மத வேள்கை கணையாலே குறுக நெடு நீல கடலாலே நெடிய புகழ் சோலை கோயிலாலே நிலைமை கெடுமானை தழுவாயே. கடியரவு பூணர் கினியோனே கலைகள் தெரிமாமை புலவோனே அடியவர்கள் நேச துறைவேலா ஆறுமுக வினோத பெருமாளே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. கொடிய மத வேள்கை கணையாலே குறுக நெடு நீல கடலாலே நெடிய புகழ் சோலை கோயிலாலே நிலைமை கெடுமானை தழுவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. ஆனை காவிற் பெருமாளே ஞான வாழ்வை தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.